MP wholesale மார்க்கெட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டிலே பிக்கஸ்ட் மார்க்கெட் கார்லிக்கோடது பார்த்தீங்க அப்படின்னா எம்பியில் வந்து இருக்குது. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் வந்து தெரியும். ஆல்ரெடி சரக்கு வந்து எடுத்திருக்கீங்க. புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு வந்து காமிச்சிக்கிறேன். இது வந்து MP market wholesale, Tamil Nadu biggest market. Office பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் உக்கடத்தில் இருக்குது. இங்கே எம்பிலேருந்து நம்ம வந்து எல்லா பக்கமும் வந்து கொடுத்துட்ருக்கோம். சரக்கு அப்படியே லைவாகவே பாருங்கள். ஒவ்வொரு பேக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 40 கிலோ பேக் உங்களுக்கு. ப்ளஸ் பாக்ஸ் ஐட்டமும் இருக்குது. பாக்ஸ் ஐட்டமும் அப்படியே காமிக்கிறேன். அப்படியே சரக்கு லைவாக பார்த்துக்கிட்டே வாங்க. MP market box item பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க. அப்படியே லைவாகவே சரக்கு பார்த்துக்கோங்க. என்ன பாக்ஸ் ஐட்டம்னா கிரேடிங் பண்ண தேவையில்ல, க்ளீனிங் எதுவுமே பண்ண தேவையில்ல. அப்படியே 25 கிலோனா அப்படியே பாக்ஸில் நீட்டாக பேக் பண்ணி வந்துடும். மூடைங்கும்போது எடுத்து நம்ம குடோனுக்கு போய் க்ளீனிங் பண்ணி எல்லா ப்ராசஸும் பண்ணி வரும் உங்களுக்கு. சரிங்களா? அதுதான் பாக்ஸுக்கு இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டு. எக்ஸ்ட்ரா ஒரு கிலோக்கு ஒரு 5 ரூபா 6 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்படியே பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 45 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 78 ரூபா வரையும் தான் போயிருக்கு. அப்படியே லைவாக பார்த்துக்கோங்க மார்க்கெட். ஆர்டர் போடுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.